ராகு வந்து ஜென்மத்துக்கு வராரு, கேது வந்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கு வராரு. இந்த பலனை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கு, உங்களுடைய ராசிநாதன் சனி ஜென்ம சனி விடுதலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விடுதலை உங்களுக்கு கொடுத்து இரண்டாம் இடத்திற்கு போயிருக்கார். அந்த இரண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து உங்களை காப்பாற்ற போகிறார். இந்த ராகு கேது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கிரகங்களில் உயிர் காரகத்துவம் எடுத்துக்கும் போது சூரியனை பித்ரு, சந்திரன் மாத்ரு, செவ்வாய் பிராத்ரு, புதன் வந்து மாதுளம், குரு வந்து புத்திரன், சுக்கிரன் வந்து கலத்திரன், சனி வந்து ஆயுட்காரகன். இந்த ராகு வந்து பிதாமகன் அப்படின்னு சொல்லுவோம், கேது வந்து மாதாமகன் அப்படின்னு சொல்லுவோம். பிதாமகன் சொன்னால் தந்தை வழி தாத்தா. அந்த ராகு தான் உங்களுடைய ராசிக்குள்ளே வர்றார். அப்போது உங்கள் தந்தை வழி தாத்தா என்னெல்லாம் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சார், அவர் எப்படிலாம் சொத்தை சேர்த்து வைத்தார், எவ்வளோ நல்ல காரியங்கள் தர்ம காரியங்கள் பண்ணார், கோவில் குளங்கள்லாம் கட்டியிருக்காரா அப்படின்றத பாருங்கள். அவர் என்ன தொழில் பண்ணார், என்ன வேலை பண்ணார் அப்படின்றத பாருங்கள். அதை முயற்சி செய்யுங்க, அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.